பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
Seeman, Sattai Duraimurugan மற்றும் சவுக்கு இவர்களுடைய ஆடியோக்கள் எல்லாம் இது ஆடியோ வாரம் அப்படிங்கிற மாதிரி நிறைய வெளியாகி கொண்டிருக்கு. நாம் தமிழர் ஜோம்பிகளை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து ரோபோட்டை வச்சு பேச வச்சுட்டாங்க. AI டெக்னாலஜியை பயன்படுத்தி ஏஐக்கு இன்னும் அவனுங்க வந்து தமிழ் கண்டுபிடிக்கல, அதனால் ஏஐன்னே சொல்லிட்டு இருக்கானுங்க.
ஏய் ஏமாத்த பார்க்குறியா ஏய் அப்படிங்கிற மாதிரி.
ஏய் இது மாதிரிலாம் எவ்வளோ பண்ணலாம் தெரியுமா அப்படின்னு போட்டு முதலமைச்சர் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க.
ம்
கேஸ் வாங்க போறானுங்கன்னு வைங்க, அது ஒரு பக்கம்.
ம்
3 நாளாக முட்டி தேய உருண்டானுங்க. இது வந்து எங்கள் அண்ணன் குரலே இல்லை, எங்கள் அண்ணன் குரலில் ஒரு நளினம் இருக்கும், இதில் அது இல்லை, அப்படியே அப்படியே என்னென்னமோ சொல்லி பார்த்தானுங்க. நேற்றைக்கு இரவு சாட்டை துரைமுருகன் வந்து இதுக்கு விளக்கம் கொடுக்குறேன் பேர் வழின்னு. ஆக்சுவலி நீ விளக்கம் கொடு, எங்கே போய் தொலைஞ்ச அப்படின்னு அவனை 2 நாள் அப்படின்னு கேட்டிருந்தானுங்க.
ம் ஒரு வாரமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
அவன் எங்கேயோ மலையாள மாதிரி சிகிச்சைக்கு போயிருக்கான் போல் இருக்கு. இவனுங்க பண்ணுற டார்ச்சர் தாங்க முடியாமல் இடையில வந்து ஒரு வீடியோ போட்டு போனான். மயிறு வளர்றதுக்கு என்ன செய்யணும், அது மாதிரிலாம் நக்கல் சர்க்காசம் பண்ணுறேன்னு ஒன்று பண்ணிட்டு போனான்.
ம் ஆமாம். ம்
அது சர்க்காசம்லாம் யாருக்கு புரியும், ஜோம்பிகளுக்கு புரியாதுங்கிறது வேற. நேற்றைக்கு விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து இந்த AI உருட்டு, அது போலியான வீடியோ, எடிட் செய்யப்பட்ட வீடியோன்னு தம்பிகள் உருண்டதையெல்லாம் உருண்டவன் மூஞ்சியிலெல்லாம் ஒரு உருண்டை உருட்டி வீசுகிற மாதிரி அதெல்லாம் நான் என்னுடைய தலைவர்கிட்ட, சீமான் அண்ணங்கிட்ட, நிர்வாகிகள்கிட்ட, அவங்க எங்கிட்ட, அரசியல் களத்தில் இருக்க பல்வேறு ஆட்கள் இவங்களை பற்றி மாற்றி மாற்றி போட்டு கொடுத்தது எல்லாம் நான் என் ஃபோனில் வச்சுருந்தேன். அதை வெளியெடுத்து விடுறீங்கன்னா இதுதான் அரசியலா? திமுக இந்த அரசியலைத்தான் விரும்புகிறதா அப்படின்னு அறச்சீற்றத்துடன் நியாயம் கேட்கிறேன் பேர்வழின்னு.
ம்
ஆடியோக்கள் அத்தனையும் உண்மை.
ஒரு அதிகாரிட்ட என் செல்போன் போது அந்த செல்போன்ல என்னுடைய கட்சி தலைவர் அண்ணன் சீமான்ட்ட நான் பேசியது, அவர் என்கிட்ட பேசியது, கட்சியினுடைய பொறுப்பாளர்கிட்ட நான் பேசியது, எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட பேசியது, இதையெல்லாம் எடுத்து வச்சு பொதுவெளியில வெளியிட வேண்டிய அவசியமும் தேவையும் என்ன இருக்கிறது? நாங்கள் இதை சட்ட ரீதியாக எடுத்துக்கொள்ள, இது போன முறை திருவள்ளூர்ல நான் விட்டுட்டேன்.
சரி, இதையெல்லாம் எதுக்கு சேவ் பண்ணி வச்ச?
ம்
வெளியில இருக்கவங்களுக்கு நீ கேள்வி கேட்டுட்ட பதில் சொல்லிட்டேன்னு கூட வச்சுக்கோ. கட்சிக்குள்ள இருக்கவங்க கேட்பான்ல. இப்பவே நாம் தமிழில் இருக்க பல பேர் இந்த மாதிரியான தனிப்பட்ட உரையாடல்களை சேவ் பண்ணி வைக்கிற, சேவுக்கு ஏதோ சொன்னானுங்களே, சேமிச்சு வைக்கிற ஆட்களை கிட்ட சேர்க்காதீங்க.
அவங்க நம்பரை கூட சேமிச்சு வைக்காதீங்க.
ஆமா, இந்த வெளியில வந்தா அப்படி இல்லை, வெற்றி குமரன் ஒரு ஆப்பிள் அசப்பில் உங்களை மாதிரியே இருப்பார், நீங்க பண்றதுக்கெல்லாம் அவர் கேஸ் வாங்கிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ஆள் ஒரு விளக்கு,
அவர் பண்ணுறதுக்கு தான் என் கேஸ் வாங்குறேன்.
அந்த ஆள் ஒரு பெரிய பதிவு ஒன்று போட்டா அப்படி.
ம்
அவரு சொல்ல வர்றதுடைய சாரம் என்னன்னா, தண்ணி போடுங்க, அது போடாம உங்களால் இருக்க முடியாதுன்னு புரியுதுன்னு, ஆனா பக்கத்துல நம்பகமான ஆட்களை வைத்துட்டு தண்ணி போடுங்க, அல்லது அரசியல் இல்லாத ஆளை வச்சுட்டு போடுங்க.
ம் ம்
அப்படின்னா பார்ல ஏலம் எடுத்தவனை தான் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு அவங்களோடய பேசிட்டு தான் சரக்கு அடிக்கணும்.
ம்
அரசியல் இருப்பவர்களோட, அதுவும் உங்களை சுற்றி இருப்பவனுங்கெல்லாம் சரி ரொம்ப மோசமான ஆள்கள். குறிப்பாக அந்த சாட்டை துரைமுருகன் மாதிரியான ஆட்கள் நீங்கள் பேசுவதெல்லாம் பதிவு பண்ணி வச்சுருவானுங்க, என்னைக்கு தேவையோ அன்னைக்கு வெளி விட்டுருவானுங்க. இனிமேலாவது புத்தி வந்து
அதில் ஒருத்தர் கேட்டார், சரிப்பா எல்லா ஆடியோவையும் நீ பதிவு பண்ணி வச்ச, உன்னைய திட்டுறேன், அதையும் எதுக்குடா பதிவு பண்ணி வச்ச அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாப்புல.
நைட்டானா போட்டு கேட்கறதுக்கு தான் பாட்டு மாதிரி இருக்குல்ல, வட்ட வட்ட பாறையில பாறையில அந்த மாதிரி ரிதமா இருக்கு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான்.
ரிதமாக இருக்கு.
ஆக மொத்தத்துல
வந்த வெளியான எல்லா ஆடியோக்களும் ஒரிஜினல் நயம் அப்படிங்கிறது.
உண்மை நயம் அக்மார்க்கு ஆடியோக்கள் அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு.
ம்
காளியம்மாள் இப்போ வரைக்கும் வாய் திறக்கல, அதுதான் முக்கியமான சிக்னல். அதாவது நீங்க நம்புறது, நான் நம்புறது, நாம் தமிழருடைய ஓட்டு போட்டவன் நம்புறது, ஆதரிக்கிறவன் எதிர்க்கிறவன் நம்புறதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. பிசுறு நம்புதா, இந்த ரெண்டு பிசுரையும் வெட்டி விடணும் அப்படிங்கிறது சீமானுடைய ஸ்டேட்மெண்ட்.
ம்
அது சீமானுடைய ஸ்டேட்மெண்ட் தான் அப்படிங்கிறத துரைமுருகனும் உறுதி பண்ணியாச்சு. இப்போ அந்த பிசுறு என்ன சொல்லுது?
ம்
தன்னை வெட்டப்போவது ஆடு தன்னை வெட்டப்போவதை உணர்ந்து கொண்டதா? அதுக்கு ஒரு கருத்து இருக்கும்ல, அது கருத்தை போய் கேளுங்கடா.
ஆமாம்.
இப்போ வரைக்கும் நம்ம எங்கேயுமே பேச காணோம். இதுக்கு மேலே அதில் தொடர்வதா?
ம்
ஏன்னா துரைமுருகன் இது நடந்தது நடந்து போச்சு, இதிலிருந்து நல்லதை எடுத்துக்குவோன்னு சொல்லிட்டு இதை உறுதி பண்ணுவதன் மூலமாக சீமான் தரப்பிலிருந்து அந்த அம்மா காளியம்மாளை சமாதானப்படுத்துவதற்கான கதவை மொத்தமாக மூடி வடிவேல் ரெண்டு காலையும் வின்னரை தூக்கி வச்சு படுப்பான்ல, அது மாதிரி படுத்துட்டான்.
ம்
அந்த ஆள் இப்போ சண்டிகரில் ஷூட்டிங்கில் இருக்கான். ஒரு வேலை விஷயமா வெளியே இருக்கேன் வெளியே இருக்கேன்னு தான் ஆடியோலெல்லாம் சொல்கிறானே தவிர அவனால் எதுக்கு போனேன்னு சொல்ல முடியல. இந்த லவ் டுடே எடுத்தாருன்னா அந்த பையனுடைய அடுத்த படத்துக்கு முக்கியமான ரோல்னு சொல்லி சண்டிகர் கூப்பிட்டு போயிருக்காங்க.
ஓஹோ.
சண்டிகரில் வச்சு இவனை என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அவனால் அங்கிருந்து வீடியோ போட முடியல, ஷூட்டிங்கில் இருக்கேங்கிறத சொல்ல முடியல. இந்த மோசமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சி மாட்டிட்டு இருக்கு.
இல்லை, எனக்கு இதில் இன்னொரு ஒரு டவுட் இருக்குது. சாட்டை அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, என்னுடைய ஃபோனை வந்து காவல்துறை வாங்கிருச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்லுது. இவர் உண்மையாலுமே ஃபோனை காவல்துறையிட்ட தான் கொடுத்தாரா, இல்லை திருச்சி சூர்யாட்ட கொடுத்துட்டு போனாரான்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா காவல்துறையிட்ட இப்போ ஃபோன் போச்சுன்னா என்ன கண்டிஷன்னு ஏற்கனவே ஃபோனை கொடுத்தவங்களுக்கு தெரியும்.
போலீஸை நம்பித்தான் நான் கொடுத்தேன் அப்படிங்கிற, போலீஸை நம்பி யாராவது போனை கொடுப்பானா?
இனோவா காரே கொடுத்துருக்கான், குத்து வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ என்னென்னா, போலீஸிடம் ஃபோன் பறிமுதல் செய்யப்பட்டது அப்படிங்கிறதே வந்து ஒரு பொய்யான தகவலாக இருக்கும். ஏன்னா வந்து ஸ்டேட்மெண்ட் எழுதி வாங்கியிருப்பாங்க, அல்லது உங்களுக்கு ஃபோனை வந்து வாங்கியிருப்பாங்க, ஏதாவது கொடுத்துருப்பாங்கல்ல. அது மாதிரி அதை காமிச்சு பேசணுமா இல்லையா?
இத்தனை வருஷம் அரசியலில் இருக்க, பல தடவை குண்டாசு வாங்கியிருக்க, உனக்கு போலீஸ்கிட்ட ஃபோன் போகணும்னா போலீஸுக்கு கொடுப்பதற்குனே தனி ஃபோன் வச்சுருப்பீங்கல்ல, அதுதானே ஏன் உலக வழக்கம்.
ஆ வச்சிருப்பேல. ஆ அதான் இவ்வளோ வழக்கம்.
ஒரு பட்டன் ஃபோனை வாங்கி சைடில் வச்சுட்டு ஐயா நான் இதில் தான் ட்விட்டு போடுவேன்னு சொல்கிறது இல்லையா? எல்லாம் 2010-11 நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ம் பண்ணியாச்சு.
இன்னும் உனக்கு அந்த அறிவு வரலைன்னா யாரு பட்ட கடன்?
ம்
ஒரு எஸ்பி லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரியை 4 சாதி அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சாதி ரீதியாக அவரை கார்னர் பண்ணி அவர் மீது அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய எண்ணிக்கை பலமுள்ள சாதிகளை எல்லாம் கோவப்படுத்துகிற அளவுக்கு தூண்டி விடுற வேலையெல்லாம் நீ பார்த்த.
ம் தூண்டி விடுற மாதிரி இப்போ. ம்
நியாயத்துக்கு அவர் தூக்கி உன்னை உள்ள வச்சிருக்கணும். ஆனால் நீ வந்து அவர்கிட்ட அறம் பேசுகிற என்னன்னா இது எப்படி வெளியே வந்துச்சு, இப்ப கெட்ட வார்த்தையில திட்டிக்கிறீங்க, உங்களுக்குள்ள திட்டிக்கிறது வேற.
ம் ம்
ஆளுங்கட்சியை பார்த்து நீங்க இல்லாது பொல்லாது பேசும்போது ஏன்டா இப்படி மேடை போட்டு பேசுறேன்னு கேட்டா அதற்கு seeman சொன்ன விளக்கம், நான் எங்க அப்பனாத்தால பேசுனா நீங்க ஒரு மேடை போட்டு எங்க அப்பனாத்தால பேசுங்க, அவ்வளவுதானே, பேச்சு தானே, இதுக்கு போய் ஏன் கோவப்படுறீங்க அப்படின்னு விளக்கம் சொன்னவன் seeman.
ம்.
இவர்களுக்கு இவங்க போன்ல இருக்க இவங்க உண்மையிலேயே பேசின விவகாரங்கள், அதுவும் தனிப்பட்ட விவகாரங்கள்ல அரசியல் சார்ந்த, அது சுவாரஸ்யமா இருக்க போகுதே, ஏன்னா இந்த அளவுக்கு பரபரப்பாகுது, நீ விளக்கம் கொடுக்குற அளவுக்கு வர உனக்கே அது கொடையுதுன்னு தானே வந்து விளக்கம் கொடுக்குற.
ஆமாம், பேசு பொருளாக மாறுது.
அப்ப அரசியல் ரீதியா அதுக்கு ஒரு பெருமதி இருக்கு.
ம். இல்லை, இன்னொன்று என்னென்னா, இவ்வளோ பதற்றத்தோட வந்து கொடுக்கக்கூடிய விளக்கத்தை பார்த்தா இன்னும் வரக்கூடிய ஆடியோக்கள் வந்து இன்னும் இதை விட டேஞ்சரான பல்வேறு ஆடியோக்கள் இருக்கும் போல தெரியுது. ஏன்னா கிட்டத்தட்ட கெஞ்சிற நிலைமை, இதெல்லாம் என்ன நியாயமா, அது இப்படிலாம் பண்ணலாமா அப்படிங்கிற லெவலுக்கு நீ வரேன்னா.
ஒரு புழல் சிறைக்கு இவன் போகும்போது அங்கே பழக்கம் பண்ணி வைத்த ஒரு காவலரை வைத்து தான் வந்து தனக்கான சொகுசுகளை எல்லாம் உள்ள ஏற்பாடு பண்ணிக்கிறதா முன்னாடியே தகவல்லாம் வந்துச்சு. அந்த புழல் பாபுவா பாலுவா புழல் கோபி அப்படின்னு ஒரு ஆசாமியுடைய ஆடியோ ஒன்று இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு.
புழல் கோபி, ம்
அதில் seeman கிட்ட கஞ்சா சங்கரை ட்ரீட்மெண்ட்டு நம்ம பார்த்துக்குவோம், நான் அதிகாரிகிட்ட சொல்லி அவர் அதிகாரி எனக்கு நல்ல பழக்கம், என்ன செய்யணுமோ செஞ்சு விட்டுருவோம், இன்னும் சிவியராக கூட பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடியோவும் வந்துடுது.
ம் ம்
மறுபக்கம் கஞ்சா சங்கர் ஏன் என்னை திட்டுறான், நான் அவனுக்கு என்ன பண்ணுனேன், எதுக்காக வந்து என்னுடைய இதெல்லாம் எடுத்து பேசணும், நான் என்ன ஆளுங்கட்சியா, நான் ஏதோ ஓரமாக தொழில் பார்த்துட்டு இருக்கேன், அது நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க, உங்களுக்கு அறிவு இல்லையே தவிர ஞானம் இருக்கு அப்படின்னு கஞ்சா சங்கருக்கு வேண்டப்பட்ட ஒருத்தங்கிட்ட இவன் வந்து பஞ்சாயத்துக்கு போயிருக்கான்.
ம் ம். ஆமாம்.
என்னை அடிக்க வேணான்னு சொல்லு, நான் என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு ஒரு பக்கம் பேசிட்டு, அவன் ஒரு தடவை ஜெயிலிருந்து வந்தப்போ வீட்டுக்கு வந்து உட்கார வச்சு அவனு எலெக்ஷனில் நின்னான்னா நான் ஹெல்ப் பண்ணுவேன், சின்னத்தை கூட கொடுப்பேன்,
ம். அதான் அதாவது ஜெயிலேருந்து வந்தோன்னே முதல்ல போய் இவருக்கு இவர்கிட்ட தான் உட்காந்தார் அவர்.
அப்படியெல்லாம் பண்ணினவன் மறுபக்கம்
அன்னைக்கு அந்த லேப்ரடார் நாய் வருது, அவன் நல்லி எலும்பு நாயை கண்ட மாதிரி அப்படியே ஒன்றாப்புல.
அதனால் இதை ஒரு பக்கம் பண்ணிட்டு போலீஸை விட்டு கவனிக்க வைக்கிறேன் அப்படின்னு அந்த பக்கம் அடியை போடுறதுக்கும் பிளான் போட்டிருக்காங்கிறது இப்போ ஒன்று வந்திருக்கு.
ம்
என்னண்ணே ட்ரீட்மெண்ட்டு போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் கொடுக்க சொல்லுவோமா? நீங்கள் சொல்லுங்கள். சொன்ன உடனே செய்வாப்புல. செந்தில்குமார் சார், நான் அப்பாயின்மெண்ட்டு நான் ஆனப்போ சார் வந்து ஜெயிலராக ஜாயின் பண்ணுறாங்க. நான் செகண்ட் கிரேடாக இங்கே ஜாயின் பண்ணுறேன். எனக்கு 10 வருஷம் பழக்கம், எனக்கு நல்லா தெரியும். ஜெயிலராக இருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சொல்லுங்கள், இன்னும் அவனை சிறப்பாக செய்யணும்னா செஞ்சு விட்ருவான் அவனை.
இதை விட முக்கியமாக கஞ்சா சங்கருடைய இன்னொரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. எனக்கு என்னன்னா பல்வேறு ஆட்களுடைய சம்பந்தப்பட்ட ஆடியோக்கள் அது எல்லாம் எப்படி இவன் போனுக்கு போச்சு, வெளியே வர்றதெல்லாம் இவன் போன்ல இருந்து வர்றதுன்னு வச்சுக்கிட்டோம்னா அது எப்படி கஞ்சா சங்கரும் ஒரு எஸ்பி பேசியது அங்கே போச்சு, அது ஒன்று இருக்குல்ல.
ம். ஆமாம்.
seeman பேசியதெல்லாம் நீ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்ப, அது புரிஞ்சுக்க முடியுது, உன்னை சுற்றி இருக்காங்க, நீ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருற. சங்கருது எப்படி உங்ககிட்ட வந்துச்சு.
ம்.
கஞ்சா சங்கர் ஒரு ஆடியோவில் அண்ணாமலைக்கு வேண்டப்பட்ட ஒரு ஆசாமியிடம் ஒரு தகவலை கன்வே பண்றான். edappadi palanisamy க்கு தெரசு பத்தாது.
எனக்கு தெரிந்து அவருடைய பொட்டன்ஷியல் அவ்வளோதான். And he knows that. Damn sure. Post 26 Edappadi will become wide, but ADMK sustain ஆகும். நிச்சயமாக Velumani will make a real coup and he will lead inside the party. அதுக்கான எல்லா ஒர்க்கும் பார்த்துட்டு இருக்காரு. பர்சனலாக I can bet on Velumani. So state பிரசிடெண்ட்டை நீங்கள் இதை கன்வே பண்ணுங்கள். ஆஃப்டர் that நான் பேசுகிறேன்.
2024 தேர்தலுக்கு முன்பு இந்த உரையாடல் நடைபெற்றிருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா அவன் 2026க்கு மேலே edappadi க்கு அந்த கட்சியில் எந்த பெரிய செல்வாக்கும் இருக்காது.
இருக்காது.
அதற்கு பிறகு வேலுமணி அந்த இடத்தை காத்திருக்கிறார், அடிக்கப் போகிறார்.
ஒரு கழகத்துக்காக காத்திருக்கிறார், ஒரு கூப்படி அடிக்க போகிறார். ம்.
அப்படி அடிக்கும்போது அதற்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக கட்சிக்குள்ளேயே தனக்கான தளபதிகளை எல்லாம் வந்து அவர் தயார் பண்ணி வச்சுட்டார். கட்சிக்குள்ள அவர் அதுக்காக பல வேலைகளை பண்ணி வச்சிருக்கார். பர்சனலாக வந்து நான் வேலுமணி மேலே தான் வந்து பெட் பண்ணுவேன், நான் வேலுமணியை நம்புறேங்கிறத நீங்கள் போய் ஸ்டேட் பிரசிடென்ட் கிட்ட சொல்லுங்க. தமிழ்நாட்டில் ஸ்டேட் பிரசிடென்ட் என்றால் ஒன்று செல்வ பெருந்தகையாக இருக்கணும் அல்லது அண்ணாமலையாக இருக்கணும்.
அப்படின்னா பாஜக தான், அண்ணாமலையாக இருக்கணும்.
செல்வ பெருந்தகை கிட்ட இந்த தகவலை போய் சொல்றதால எந்த பயனும் கிடையாது.
கிடையாது.
அப்போது ஸ்டேட் பிரசிடென்ட் கிட்ட போய் இதை நீங்கள் கன்வே பண்ணுங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்னமோ வருது. ஏற்கனவே ஒன்று இது பண்ணியிருந்தோம், edappadi யை விட சவுக்கு சங்கருக்கு வேலுமணி மீதான ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்.
வேலுமணியும் இவனுடைய வழக்கு தொடர்பான பல்வேறு விஷயங்களை தனி கவனம் எடுத்து பார்த்து வருகிறார். இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் நடந்த அந்த வழக்குக்கும் கூட அதிமுக சார்பில் தான் அவருடைய ஆட்கள் தான் வந்து மொத்த செலவையும் ஏற்றுக்கொண்டு பார்த்து வருகிறார்கள்ங்கிற வரைக்கும் பார்த்துட்டோம். edappadi க்கு இயல்பாகவே ஒரு டவுட் வரும், இவன் ரொம்ப நம்மெல்லாம் சொல்லாமலே கூட அதிக ஆர்வம் வேலுமணியால் கஞ்சா சங்கர் மீது காட்டப்படுகிறது அப்படின்னா அதற்கான விடை என்னங்கிறது இப்போ edappadi palanisamy க்கு புரிஞ்சிருக்கும்.
ம்.
edappadi palanisamy யை முடித்து விடுவது என்கிற நேரேட்டிவை எடுக்க அவன் ரெடியாக இருந்திருக்கான். அதுக்குள்ள கேஸ் வாங்கி உள்ளே போயிருக்கான். 2024 தேர்தல் முடிவு, 40 தொகுதிகளிலும் அதிமுக தோல்வி. தோற்ற பிறகு எடுக்க வேண்டிய நேரேட்டிவ்னு அவன் கையில் வச்சிருந்தது. இந்த கட்சியை இதற்கு மேல் லீடு பண்ணுவதற்கான பவுசு edappadi யிடம் இல்லை.
ம்.
இங்கு படித்த ஆப்வியஸ்லி edappadi யை விட அவர் பிஎஸ்சி காலேஜில் படித்தவர்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
படித்த இந்தியெல்லாம் தெரிந்த அதே கொங்கு பகுதியை சார்ந்த வேலுமணிக்கு அதுக்கு அந்த இடத்தை பிடிப்பதற்கான
இல்லை, ஏற்கனவே வேலுமணி வந்து ஒரு பத்திரிக்கை வைக்கிறதுக்காக போகிறேன்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர் பூரா போய் பார்த்துட்டு வந்தார்.
ம்
அப்போவே edappadi கூப்பிட்டு ஏன் இவ்வளோ தூரம் போகிறீங்க, என்ன விஷயம் கூப்பிட்டு விசாரணை பண்ணதாக தகவல் வந்துச்சு.
ம்
ஏன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் நீ தேடி போய் பத்திரிக்கை வைக்கிற அளவுக்கு என்ன இருக்குது, பத்திரிகையை போஸ்ட்டில் அனுப்பிவிட்டு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், நீங்கள் போகிறது வந்து தேவையில்லாத பிரச்சனையை கிளப்புது அப்படின்னு சொல்லி வேலுமணியை கூப்பிட்டு edappadi கண்டிச்சு அதுக்கப்புறம் வந்து நிப்பாட்டிக்கிட்டார்.
ம்
அவர் நிப்பாட்டிக்கிட்டு இந்த மாதிரி வந்து பொதுச் செயலாளரே வந்து பத்திரிக்கை அனுப்ப சொல்லிட்டாருங்க, அதனால தான் நேரில் வர முடியலன்னு சொல்லி பல இடங்களில் ஃபோன் பண்ணி பேசிட்டு தான் அந்த ஃபங்க்ஷன் பண்ணார். இது நான் ஏற்கனவே அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த காலகட்டத்தில் தான் இவன் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
இப்போ அண்ணாமலை தரப்புக்கும் தமிழக பாஜக தரப்புக்கும் இப்ப இருக்கிற எடப்பாடியை விட உங்களுக்கு அதிமுகவை முழுமையாக வீழ்த்த முடியாது, அது இருக்கத்தான் போகுது, ஆனால் அதற்கு தலைமையில தான் பிரச்சனை இருக்கிறது.
ம். ஏங்க, அண்ணாமலை வேலுமணி நம்பி தானே போய் கோயம்புத்தூர்ல நின்னது.
ம்
இல்லாட்டினா சிங்கை ராமச்சந்திரனை போடாமல் வேற ஒரு ஆளை போட்டிருப்பாங்க.
ம் ரெண்டு கவுண்டர் கேண்டிடேட்டு அண்ணாமலைக்காகவே அங்க வந்து நாயக்கர் கேண்டிடேட் போட்டு மூன்றாவது இடத்துக்கு அதிமுகவை தள்ளுனது வந்து வேலுமணியுடைய வேலை.
இல்லை சிங்கை ராமச்சந்திரன். ஆ.
இப்ப எல்லா முடிச்சுகளும் மகாராஜா படம் மாதிரி கிளைமேக்ஸ் மாதிரி எடப்பாடிக்கு அவிழ்வதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
இது எந்த அளவுக்கு அவர் புரிஞ்சுக்கிறாரு அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, அதிமுக தொண்டன் கஞ்சா சங்கரை தாங்களுக்கு வராது வந்த மாமணி மாதிரி ஒரு மிகப்பெரிய இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, அவன் அதிமுகவில் தலைமை மாற்றம் ஏற்பட்டு வேலுமணிக்கு விசுவாசமா இருந்தா கூட அது பரவாயில்ல, இப்படி ஆச்சுன்னா BJP க்கு ரொம்ப நல்லதா இருக்கும், நீங்க போய் ஸ்டேட் பிரசிடென்ட் கிட்ட சொல்லுங்க.
ஆமாம், அவன் கூட செல்ஃபி எடுக்கிறது. ம். ஆமாம். ம்.
அதாவது பாஜகவுடைய நோக்கம்
அதாவது வேலுமணி வந்து அதிமுக மீட்டெடுக்க போறாருன்னு கிடையாது. அதிமுக சீக்கிரமா நாசமா போகும், edappadi கையில கொஞ்சம் நாளாகும், நீ வேலுமணி வந்தால் சீக்கிரமா நாசமா போகுதுங்கிறத அவன் கொடுக்குற செய்தி.
இந்த அளவுக்கு அவன் பிளானை போட்டு விடுறான். இவனுக்கு ஃபயர் விடுறதே இங்க இருக்கக்கூடிய அதிமுக காரனுங்க தாங்கிறது எவ்வளவு மடத்தனமான வேலை. மறுபக்கம் seeman தரப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆடியோ வீரலட்சுமியை வம்புக்கிழுக்கும் விதத்துல இருக்கு. ஆனால் அதற்கு வீரலட்சுமி தரப்பிலிருந்து இப்போ வரைக்கும் எந்த எதிர்வினையும் காணோங்கிறது உள்ளபடியே ஆயாசத்தை கொடுக்கிறது. என்னன்னா, விஜயலட்சுமியை பற்றி துரைமுருகனோ அல்லது வேறு யாரோ சீமான்ட்ட ஏதோ சொல்றாங்க, அதற்கு seeman சொல்லக்கூடிய பதில் பெங்களூர்காரி பெங்களூர்காரின்லாம் நீ பேசிட்டு இருக்காத, அவளை வந்து நான் பேசி கரெக்ட் பண்ணிப்பேன்.
ஏன்ட்ட சொல்லாத,
அதாவது 1000 தான் இருந்தாலும் அவள் எனக்கு பொண்டாட்டிடா, என் சம்சாரத்தை நான் பார்த்துக்கிறேன், அதை நான் வந்து கன்னடத்தில் பேசி கரெக்ட் பண்ணிக்குவேன், அதை பற்றி நீ பேசாத.
நீங்க கரெக்ட் பண்ணாததானே. அதான்.
இவ யாரு குறுக்க
ம். யார?
புழுக்கையே நம்ம சொல்றாப்புல வீரலட்சுமியை.
வீரலட்சுமி. ஓகே ஓகே.
அதாவது விஜயலட்சுமி நான் பேசி கரெக்ட் பண்ணுவேன், அதை பற்றி நீ கவலைப்படாத. ஆனால் இவ யாரு குறுக்க?
கட்சி கட்டினது நானு, கத்தி கத்தி வளர்த்தது நானு. அண்ணன் பேரை என்னட்ட நீ சொல்லாத, அவர் சொல்லி நான் ஆரம்பிக்கல. எந்த நீ கேள்வி கேட்கிற உரிமையை நான் கொடுக்கல. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். எதுக்கு எடுத்தாலும் பெங்களூர்காரி பெங்களூர்காரின்னு பேசிட்டு கூடாது சொல்லிட்டேன். அவளை நான் பேசி சரி பண்ணிடுவேன். இவ யார் வீரலட்சுமி கொடுக்க? என் தொடத்தண்டே இருப்பாளா அவ? நாலு வரை கூட்டி வந்து சுத்தி நிற்க வச்சு பேட்டி கொடுத்துட்டு நான் பார்த்துக்கிறேன், நீ விளைவிக்க. உன்னை நம்புற வரைக்கும் போதும், அது என் தப்பு. நீ கட்சி பிரச்சனை மட்டும் நோட்டு போ.
நாலு கருவா பயலுகளை கூட்டிட்டு வந்து வச்சுட்டு அதை கவனிச்சிருக்க பாருங்க. அதாவது பேட்டி இன்டர்வியூலாம் கொடுக்க வரும்போது எப்பவுமே பாடி கார்டு மாதிரி 4 பசங்க வருவாங்க.
ம்.
அவங்கெல்லாம் கருவாப்பைங்களாம். இவர் வந்து அரவிந்த் சாமியா.
ம்.
கருவாப்பையிலுக்கு 4 பேர்த்த கூப்பிட்டு வச்சுக்கிட்டு பேட்டி கொடுக்குறேன்னு நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்களா? அதாவது விஜயலட்சுமி நான் பேசி கரெக்ட் பண்ணிக்கிறேன், இந்த வீரலட்சுமி பேசாம பார்த்துக்க வேண்டியதுதான் கட்சிக்காரனுங்களான உங்களுடைய வேலை. அதை ஏன்டா நீங்க கரெக்டாக பண்ணல?
இதாவது பரவாயில்ல, மிஸ்டர் ஒலிம்பியா மாதிரி என் தொட சைஸ் இருப்பாளா அவ அப்படின்னு இவரு.
இது அந்த அக்கா காதுல கேட்டுச்சுன்னா, அந்த அக்கா ஏற்கனவே எங்க வீட்டுக்காரர் பாக்ஸரு,
ம். ஸ்பேரிங் கூப்பிட்டுச்சு, நல்ல ஆம்பளைனா என் புருஷன் கொண்டு வந்து சண்டை போடுறான்னு.
நான் நல்லா ஆம்பளைன்னு எப்பக்கா சொன்னேன்னா அவன் அந்த மேட்சுக்கே வரலைன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதை கேட்டுச்சுன்னா தொட தண்டி இருப்பாளா அவ?
ம்.
எவ்வளோ ஏத்தம் இருக்கணும். அரசியலுக்கு வரக்கூடிய பெண்கள்னா இப்படிதான் ஊமை காட்டுவியா நீ?
இவ்வளோ இது அதான் நியாயத்துக்கு அதை நம்ம எதிர்பார்க்கலாம். சீக்கிரமே வந்து அவங்க வந்து பேட்டி கொடுப்பாங்கன்னு. வேற ஏதோ கான்சன்ட்ரேஷனில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அல்லது இந்த ஒளித்துண்டு இன்னும் போய் சேரலன்னு நினைக்கிறேன் அவங்கள்ட்ட.
சேருவதற்கான வழிகளை பார்த்து விட்டுறணும்.
பார்த்து. ஆமாம்,
இந்தியாவில் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எல்லாம் கடந்த காலங்களில் 50 வருடங்களுக்கு முன்பிருந்தே முதல்ல காந்தி கொலை தொடங்கி பல்வேறு தருணங்களில் ஆர்எஸ்எஸ் அமைப்பு வந்து தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருந்திருக்கிறது. ஆர்எஸ்எஸ் அமைப்பே இருக்கணுமா வேணாமாங்கிறது கேள்விக்குறியாக இருந்தக்கூடிய ஒரு நாட்டில் அரசு ஊழியர்கள் பணி நடத்தை விதிகளுக்கு ஒரு அரசு ஊழியராகப்பட்டவர் ஒரு அரசியல் கட்சி அல்லது இது மாதிரியான அமைப்புகள், மதவாத அமைப்புகள் இதிலெல்லாம் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது, பங்கேற்கக்கூடாது, பணிபுரியக்கூடாதுங்கிறது அரசு ஊழியர் நடத்தை விதிகளுக்கான ஒரு இயல்பாக இருக்கக்கூடிய நாம்ஸ். அவர்கள் பணியாளர்களுக்கான சங்கங்கள் அமைத்துக் கொள்ளலாம், அதில் போக்குவரத்துமா இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. மெயின் ஸ்ட்ரீம் அரசியல் பார்ட்டிகளிலோ அல்லது இது ஆர்எஸ்எஸ் மாதிரியான இயக்கங்களிலோ பங்கு பெறக்கூடாதுங்கிறது அரசு ஊழியர் நடத்தை விதிகளில் ஒன்று.
இயக்கங்களிலோ.
இப்போ பாஜக அதில் என்ன பண்ணியிருக்குன்னா, பாஜகவுக்கு இந்த மைனாரிட்டி கவர்மெண்ட் அமைத்ததிலிருந்து ஆர்எஸ்எஸ் உடைய மோகன் பகவத் ஒரு மாதிரி மையமாக பேசுவதுங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போ அவரையும் ஆர்எஸ்எஸ் அமைப்பையும் கூல் பண்ண வேண்டிய தேவை இருக்குது.
ம்.
அதற்கு அவர்கள் என்ன செய்திருக்காங்கன்னா, இதுவரைக்கும் வரலாற்றில் சுதந்திர இந்திய வரலாற்றில் இல்லாத அளவுக்கு எந்த கட்சியிலும் இயக்கத்திலுமே அரசு ஊழியர்கள் பங்கு பெறக்கூடாது என்று இருக்கக்கூடிய விதியிலிருந்து ஆர்எஸ்எஸ்க்கு விலக்கு. ஒரு அரசு ஊழியர் ஆர்எஸ்எஸ்ஸில் பங்கேற்பது என்பது தவறில்லை, சட்டபூர்வமாக அவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ்ஸில் பங்கேற்கலாம்.
ம்.
பொதுவாகவே அரசு ஊழியர்கள் மத்தியில் இயக்கங்களில் தீவிரமாக இருக்கு, அதாவது அரசு ஊழியர் சங்கங்களில் இருப்பவர்களே வந்து ஓபி அடிக்கிறாங்க, அவங்க சங்க வேலைகள்னு போட்டு கையெழுத்தை போட்டு போயிடுறாங்கன்னு ஒரு இது இருக்கு. அந்த சங்கத்துக்குன்னு பெரிய பவர் எதுவும் கிடையாது. அவர்கள் அரசோடு கோரிக்கை வைப்பது, சம்பள உயர்வு, பணி உயர்வு இதெல்லாம் கேட்குற அளவுக்கு தான் அவங்களுடைய இது. இதற்கே அவர்கள் வந்து பெரிய செல்வாக்கை அனுபவிக்கிறார்கள்ங்கிறது மக்கள் மத்தியிலையும் அரசு ஊழியர்கள்லையும் இந்த சங்க வேலைகள் எல்லாம் பெரிய ஈடுபாடு காட்டாதவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு குறைபாடு. இது ஒரு பக்கம்.
ம்.
ஆனால் நாட்டையே ஆளக்கூடிய பாஜகவுக்கு அந்த பாஜகவுடைய தாய் கழகமாக இருக்கக்கூடிய RSSஇல் பங்கேற்கலாம் அரசு ஊழியர்கள்னு இவனுங்க ஒரு விதி திருத்தம் செய்கிறார்கள் என்றால், அது அதற்கு பிறகு இந்திய சிஸ்டத்துல அரசு ஊழியர்கள் என்கிற எந்திரத்துக்குள்ள எப்பேற்பட்ட அழுத்தத்தை ஏற்படுத்தும். RSSல இருக்கிறேன், அவன் RSS உடுப்போட டெய்லியும் வர்றான், சங் பரிவார ஆசாமியா அரசு ஆபீஸ்க்குள்ள சுத்துறான்னா அதற்கு மேல அவன் மேல நீங்க அது ஒண்ணு, ஆண்கள் வேலை செய்ய முடியுமான்னு தான் நீங்க நியாயத்தை கேட்கணும்.
பெண்கள் அங்கே முதல்ல வேலை செய்ய முடியுமா? ம். ஆமாம், நியாயத்துக்கு கேட்கணும்.
அதை விட்டுருங்க.
ம்.
மற்றவர்கள் எப்படி அவனுங்க மேல அவனுங்க செய்யக்கூடிய ஊழலையோ அல்லது பணியை செய்யாம சுத்திட்டு இருக்கிற இதையோ எப்படி கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்?
ம்.
உயர் அதிகாரிகளே கூட அச்சப்படுவாங்களா இல்லையா? ஒரு இந்தியாவை ஆளக்கூடிய அரசாங்கத்தின் பாஜகவுடைய தாய் கழகத்துல மெம்பரு, இது அபிஷியலா அவன் அதை பண்ண முடியும் அப்படிங்கிற நிலைமை ஆச்சுன்னா, போலீஸ் ஸ்டேஷனுக்குள் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு காவி வேட்டியை கட்டிட்டு உள்ள போயிட்டு பன்னாட்டு பண்ணுவது என்பது edapadi ஆட்சி காலத்தில் நம்ம தொடர்ச்சியா பார்த்தோம்.
ஆமாம்.
இப்ப திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அது ஒடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ வட இந்திய, தமிழ்நாட்டை விட்டுருங்க, வட இந்தியா முழுக்க பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இது என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஒட்டுமொத்தமாக IAS உள்ளிட்ட அதிகாரிகளே கீழ் லெவல்ல வேலை செய்யக்கூடிய சங் பரிவார ஆசாமிகள் வெளிப்படையாக தங்களுடைய கட்சி சார்பை காட்டிக்கொண்டு பணிபுரிவதை அவர்களால் எதுவும் பண்ண முடியாது. அவர்கள் மீது நியாயமாக எடுக்க வேண்டிய நடவடிக்கையை கூட எடுக்க முடியாத ஒரு நிலைமைக்கு இது இட்டு செல்ல போகிறது. இதுக்கு என்ன செய்ய முடியும்னு ஒன்று இருக்குல்ல. தமிழ்நாடு அரசு இப்ப நீங்க பண்ணுனீங்கன்னா திமுகவிலும் திராவிடர் கழகத்திலும் பெரியாரி இயக்கங்களிலும் ஒரு அரசு ஊழியர் பங்கேற்பது பணிபுரிவது என்பது தவறு கிடையாது.
ம்.
அதுல இருந்து எந்த பணமும் வரல, ஒரு தன்னார்வலராக தான் அதுல பணிபுரியிறேன்னா நீ பணிபுரிஞ்சுக்கலான்னு இதே ஆபீஸ் மெமரண்டத்தை வச்சு, இதே ஆபீஸ் ஆர்டரை வச்சு தமிழ்நாடு அரசு இப்படி ஒரு ஜிஓவை போட்டு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அலுவலகங்கள்ல, மாநில அரசு அலுவலகங்கள்ல ஊழியர்கள் திராவிட இயக்க, பெரியாரிய இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்களில் பணிபுரியலாம் அப்படின்னு போட்டா, கேரளாவில் கம்யூனிஸ்டுகள் அதே மாதிரி வந்து தொழிற்சங்கங்கள்ல பங்கேற்கலாம்
ஒரு ஜியோ போட்டார். ம். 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 விலக்கு அளிக்கப்படுகிறது. ம். ம். அரசு ஊழியர்கள் சிபிஎம் பார்ட்டிலேயோ சிபிஐலேயோ வந்து பங்கேற்கிறதுக்கு விலக்கு அளிக்கப்படுகிறது ம்.
அப்படின்னு போட்டு விட்டா இதே சங்கிகள் பாப்பானுகள் என்ன கதர் கதருவானுங்க.
அதே மாதிரி மம்தாவும் போடுது, இல்லை ஆம் ஆத்மி பஞ்சாப்ல போடுதுன்னு வச்சுக்கோங்க.
இவனுங்க வந்து நாட்டை சீரழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டானுங்க. இவனுங்க தங்களுடைய பலம் எங்களால் ஆனதை நாங்கள் காட்டுகிறோம்னு பார்க்குறாங்க. மாநில அரசாங்கங்களும் இதே மாதிரியான வேலைகளுக்கு இட்டு செல்லுச்சுன்னா அப்புறம் இவங்க வந்து மாநில அரசை குற்றம் சொல்லக்கூடாது.
ம். ஆமாம்
இந்த நெருப்பை பற்ற வைத்தது இவர்கள்.
ஆமாம்
இதிலிருந்து ஒவ்வொரு பிராந்திய கட்சியும் தன் மாநிலத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை ஏற்படுது. தன்னுடைய ஆளுகைக்கு உட்பட்ட மாநிலத்தில் அரசு அதிகாரிகள் அத்தனை பேரும் அதில் பெரும்பாலானவர்களை பணம் கொடுத்தோ அல்லது பல்வேறு சொகுசுகளை தருவதாக மண்டைய கழுவியோ இவங்க சங்கிகளாக மாற்றி RSS பிரச்சாரகர்களாக மாத்துனாங்கன்னா மாநில அரசாங்கம் வேற என்ன செய்ய முடியும்?
ஆமாம் ஆமாம்,
தமிழ்நாடு அரசு இது மாதிரி ஒன்றை போட்டு விடணும். அப்பதான் இவங்க வந்து அதை நிப்பாட்டுவானுங்க இல்லையா?
கரெக்டு. இதே விஷயத்தில் வந்து கலைஞர் வந்து முரசொலியில் ஒரு பதில் போட்டிருக்காரு. அதாவது குஜராத்தில் வந்து இதே மாதிரி பண்ணியிருக்காரு. modi வந்து அப்பயே ஆசைப்பட்டிருக்காப்புல, குஜராத்தில் வந்து ரொம்ப நாள் ஆசை மேடம் மாதிரி குஜராத்தில் வந்து அரசு ஊழியர்கள் ஆர்எஸ்எஸ்ஸில் பணிபுரிய விலக்களிக்கப்படுகிறதுன்னு சொல்லி கொடுக்கும்போது அன்றைக்கி எதிர்த்த நபர்களில் முதல் எதிர்ப்பு கலைஞர்கிட்ட தான் வந்துச்சு.
ம் ரொம்ப நாள் ஆசை மேடம். ம்
கலைஞர் வந்து இந்த ஒரு இது பண்ணி இதெல்லாம் வந்து ஒரு அரசு ஊழியர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவது என்பது அந்த அரசு அமைப்புக்கே வந்து எதிராக முடியும் அப்படிங்கிறத வந்து முரசொலியில் அன்றைக்கி எழுதிட்டார். அந்த எதிர்ப்புக்கு பிறகு தான் உச்சநீதிமன்றமே அதை தடை விதிக்குது.
ம்
இப்போ எல்லாவற்றையும் மீறி இப்போ ஒன்றிய அரசு பணிகளில் நீ வந்து ஆர்எஸ்எஸ்ஸில் இருப்பதற்கு விலக்களிக்கப்படுகிறதுனா, இப்போ வந்து நீ சொன்ன மாதிரி திமுகவில் இருக்கிறதுக்கு விலக்களிக்கப்படுகிறது, திரிணாமுல் காங்கிரஸுக்கு விலக்களிக்கப்படுகிறது, இடது கம்யூனிஸ்டுக்கு இருக்க விலக்களிக்கப்படுகிறதுன்னு சொல்லி அந்தந்த மாநிலங்கள் இந்த ஜியோ போட்டால் தான் நக்குனாப்பில் இருப்பாங்க இவங்க.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.